சாமி வணக்கம். கந்த சஷ்டி ஆரம்பிக்கும் போது அது எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது? நான் விரதம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அது எப்படி இருக்கிறது சாமி, கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது கந்த சஷ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு வந்து சஷ்டி ஆரம்பம். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரத்தோட சஷ்டி விரதம் முடிவுக்கு வருது. மறுநாள் திருக்கல்யாணம் எல்லா ஆலயங்கள்லையும் சிறப்பாக நடக்கும். இப்போ ரொம்ப பேர் கேட்கறது என்ன அப்படின்னா, உங்களை மாதிரி நான் புதுசாக சஷ்டி விரதம் இருக்க போகிறேன், எந்த நாளில் நான் ஆரம்பிக்கணும்? ஆறு நாள் சஷ்டி விரதம். இந்த ஆறு நாள் சஷ்டி விரதம் எப்படி நான் இருக்கணும், எப்படி கடைபிடிக்கணும், இந்த ஆறு நாளும் நான் என்ன செய்யணும் இந்த விரதத்துக்காக அப்படின்னு கேட்டிருக்கேன். ஒவ்வொருத்தவங்க தொழிலுக்கு கேட்பாங்க, படிப்புக்கு, குழந்தைக்கு, கல்யாண வரன், உடல் பிணி, இப்படி எக்கச்சக்கமான தீர்வுகளை தரக்கூடியதுதான் இந்த கந்த சஷ்டி விரதம். இது ஆறு நாள் விரதம் இருக்கக்கூடிய முறையை நம்ம பார்க்கலாம். அதன் பிறகு தொடர்ந்து ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம ஆறு நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையை நம்ம பார்க்கலாம். நமக்கு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு பார்த்தோம்னா புதன்கிழமை நமக்கு சஷ்டி ஆரம்பம். இப்படி புதன்கிழமையில நமக்கு வந்து சஷ்டி ஆரம்பிக்கிறதுனால முதல்ல நீங்க சஷ்டி விரதம் இருக்க போறீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்பாக நீங்க தயாராக வேண்டும். அதாவது இப்ப நீங்க மாமிசம் சாப்பிடக்கூடியவங்களா இருந்தா நீங்க ஒரு நாளைக்கு முன்னாடி அதை நிறுத்திக்கிறணும். இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில அதிகாலையில நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து குளிர்ந்த நீரில் குளிக்க வேணும். எப்படி நீங்க வந்து இப்போ சுடு நீரில் வச்சுலாம் குளிக்க முடியாது. விரதம் இருக்கிறவங்க குளிர்ந்த நீரில் குளம் ஆறு இருந்துச்சுன்னா அவங்க ஒரு பக்கம் அதுல குளிக்கலாம். சிலவங்க திருச்செந்தூர்ல இருக்கிறவங்க கடல்லே குளிச்சிருவாங்க.
கடல்ல குளிக்கலாம்.
இப்படி இந்த ஆறு நாட்களுமே காலையில நாலரை மணிக்கு எந்திரிக்க வேண்டும். குளிர்ந்த, அதாவது சூடு பண்ணாத நீர்ல தான் குளிக்க வேண்டும். இப்ப பெண்களை பத்தி திடீர்னு கேட்கலாம். இப்ப பெண்கள் விரதம் இருக்கிறாங்களே, தினமும் தலைக்கு தண்ணி ஊத்திக்கிறலாமா? சிலருக்கு வந்து ஆகாது. ஏன்னா சிலர் மழை காலமா இருக்கலாம், இந்த மாதிரி காலங்கள்ல ஆகாது. இந்த நேரத்துல நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டியது, இந்த ஆறு நாள் சஷ்டி விரதம் இருக்கும்போது பெண்கள் இந்த ஆறு நாளும் தலைக்கு தண்ணி ஊத்தணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சில இடங்கள்ல பனி குளிர்ந்த மழைகள்லாம் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தொடர்ந்து தண்ணி தலைக்கு ஊற்றணும் அப்படின்னா தலபாரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால உடலை பொறுத்து நீங்க வந்து மேலுக்கு கூட தண்ணி ஊற்றிக்கலாம், தலைக்கு தண்ணி தெளிச்சுக்கலாம். ஆறு நாளும் குளிக்கிறனாலும் பிரச்சனை இல்லை. முருகப்பெருமான மனசார வேண்டி கூட நீங்க தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிறலாம். சஷ்டி விரதம் இருக்கும்போது நம்ம முதல்ல வந்து மனசை ஒருநிலைப்படுத்திக்கிறோம். மனசை ஒருநிலைப்படுத்திக்கிறணும்.
ஒருநிலைப்படுத்தி
murukan மட்டும்தான் நம்ம மனசுல குடியிருக்கும். வேற எந்த நினப்பும் நம்மளை வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
காலையில் எந்திரிச்சு நாலரை மணிக்கு எந்திரிச்சு என்ன செய்யணும்? குளிக்கணும்.
குளிக்கணும்,
குளிச்சுண்டு திருநீர் நெற்றியில் அணியணும். உங்களுடைய வீட்டில் பூஜை அறை வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த முருகனுடைய திருவுருவ படம் இருக்கும். அந்த திருவுருவ படத்துக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு நல்லா பூ சாத்தி அதை அலங்கரித்து விளக்கேற்றி அதுக்கு ஏதாவது ஒரு நிவேதான பொருள் வச்சு முருகனை கும்பிட்டு என்ன செய்யணும்? சஷ்டி கவசம் படிக்கணும். சஷ்டி கவசம் படிக்கணும்.
படிக்கணும்.
அதன் பிறகு உங்களுக்கு வேலைகள் இருந்தால் வேலைக்கு போகலாம். அப்படி போகிற நேரத்தில் ரொம்ப பேர் சரவண பவ மந்திரம், இந்த முருகனுடைய நாமத்தை மனசில் நினைச்சுக்கிறோங்க. நேரம் இருக்கும்போது கோவிலுக்கு கண்டிப்பாக காலை அல்லது மாலை போய் முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க.
ஐயா, இப்போ விரதம் இருக்கும்ல, சாப்பாடு உணவு முறைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. சஷ்டி
இப்போ விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் உணவு எடுத்துக்கிறலாமா அப்படின்னா, இப்போ உடலை பொறுத்து. சிலவங்க வந்து உடம்பு பலமாக இருக்கும். அந்த காலங்கள்லாம் ஆறு நாளும் உணவே இல்லாமல் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ அப்படி இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்புல பலம் இல்லை, சத்து இல்லை. அதனால விரதம் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் காலையில எதுவும் சாப்பிட, மதியம் ஒருவேளை பச்சரிசி சாதத்தால செய்யப்பட்ட தயிர் சாதம் இந்த மாதிரி அன்னம் எடுத்துக்கிறலாம். இல்லைங்க அரிசி உணவே நான் எடுத்துக்கிற விரும்பலை அப்படின்னா நீங்கள் கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி இல்லை சப்பாத்தி, ரவை உப்புமா, இது மாதிரி ஏதாவது காலையில் கொஞ்சமாக, அதாவது வயிறு ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. விரதம் இருக்கிறவங்க பொதுவாக வயிறு ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா சாப்பிட்டோம் அப்படின்னா பகலில் என்ன செய்யும்? தூக்கம் வரும்.
தூக்கம் வரும்.
இந்த விரதத்தில் முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? தூங்கக்கூடாது. பகலில் தூங்கக்கூடாது. பகலில் தூங்கிட்டோம் அப்படின்னா விரதத்துக்கான பலன் இல்லாமல் போயிடும். அதுக்காகத்தான் என்ன சொல்லியிருக்காங்க, பசியோடு அரை வயிற்று பசியோடு இருக்க வேணும். அப்படின்னா என்ன செய்யும்? நமக்கு சரியா தூக்கம் வராது, தூங்குறதுக்கு மனசே வராது. அந்த நேரங்கள்ல முருகனுடைய நாமம், முருகனுடைய ஸ்லோகங்கள், கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம், இப்படி எக்கச்சக்கமான மந்திரங்களும் இருக்கிறது. நாம மந்திரங்கள், முருகனுடைய நாம மந்திரங்களும் இருக்கிறது. இது ஏதாவது ஒன்று நம்ம சொல்லிக்கிட்டே அந்த நாளை கடந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆறு நாளும் நீங்க வந்து பழச்சாறு எடுத்துக்கலாம். தண்ணீர் நல்லா குடிக்கணுங்க, உடம்புக்கு தண்ணீர் முக்கியம். அதே மாதிரி வந்து விரதங்களை கடைபிடிக்கும் போது பகல்ல தூங்கக்கூடாது, இரவு நேரங்கள்ல நீங்க தூங்கிக்கிறலாம். மூன்று வேளை முருகனை தரிசனம் செய்ய வேணும். இல்லை காலையில நீங்க தரிசனம் பண்றீங்க, அந்த நேரங்களில் கோவில்ல போயும் தரிசனம் பண்ணலாம். வீட்டுல இரண்டு வேளை விளக்கு ஏற்றி, காலையும் மாலையும் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும்.
சாமி, வயசுல பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க விரதம் கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு உணவு முறைகளை சொல்லுங்க சாமி.
இப்போ வயசுல பெரியவங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு நாற்பது வயசுக்கு மேலேயே உடம்புல சக்தி இல்லாம போயிடுது. ரெண்டாவது சுகரு, ப்ரெஷரு, பிபி, இது எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடுது. இதுல நம்ம என்ன செய்வோம், ரொம்ப பெரியவர்கள், வயதுக்கு பெரியவர், மருந்து மாத்திரை, இது நான் சொல்றது என்ன விஷயம் அப்படின்னா, மருந்து மாத்திரை உட்கொள்பவர்கள், அதாவது மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடியவங்க மூன்று வேளையும் உணவு எடுத்துக்கிறலாம்.
இவங்களுக்கு கட்டுப்பாடு இல்லை. ஐயோ அப்போ நாங்கள் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்குமே, சாப்பிட்டா விரதம் போச்சு அப்படின்னா கிடையாது. நீங்க தூங்கணும். மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்க மூணு வேளையும் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்துல மருத்துவர் சொன்னது போல மருந்து மாத்திரையும் உட்கொள்ள வேண்டும். பகல் நேரங்கள்ல கொஞ்சமாவது நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்க. உங்களால் நீங்க இருக்கக்கூடிய கந்த சஷ்டி வரை இதால கெட்டு போகாது. ஏன்னா உங்களுடைய உடல் அப்படி இருக்கு, உங்களுடைய மனதும் உடலும் முருகப்பெருமானுக்கு தெரியும். அதனால நீங்க செய்ய வேண்டியது முருகப்பெருமான் நாமத்தை சொன்னாலே போதும். சரவண பவ, ஓ முருகா, அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, இப்படி நாமத்தை சொன்னாலே முருகப்பெருமான், அதாவது ஆத்மார்த்தமா கூப்பிடக்கூடியவங்களுக்கு முருகப்பெருமான் எப்பயும் முன் வந்து நிற்பார். அதே போல வந்து நான் அடிக்கடி வீடியோல விரதம் இருக்கும்போது சொல்றது என்ன விஷயம் அப்படின்னா, கர்ப்பஸ்திரீகள் அவங்க மாசமா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஆசை இருக்கும். நான் போன தடவை இருந்தேன், இந்த வாட்டி நான் மாசமா இருக்கேன், இந்த வாட்டியும் இருக்கணும்னு ஆசைப்படுவோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்ற அன்பு உறவுகளே, கர்ப்பஸ்திரீகள் விரதங்கிற முறையில வயிற்ற பட்டினி போட வேண்டாம். ஏன்னா உங்களை நம்பி ஒரு ஜீவன் உங்க வயிற்றுக்குள்ள இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு அது தெரியும். அதனால நீங்க எந்த அளவுக்கு சத்தான உணவு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வரம் கொடுத்த முருகப்பெருமானுக்கு சந்தோஷம் தானே தவிர எந்த விதத்திலும் விரதம் கெடா கெடாது. மனதார நீங்க விரதம் இருந்தாலே போதுமான விஷயம், நல்லது, ரொம்ப விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களும் இது ரொம்ப விஷயம். ஏன்னா அவங்க நல்லா சாப்பிட்டா தான் பால் நல்லா கொடுக்க முடியும் குழந்தைக்கு. அதனால குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களும் நீங்க வந்து வயிறை பட்டினி போடக்கூடாது. நீங்க நல்லா மூணு வேளை நல்லா சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. மனசார வேண்டி சஷ்டி விரதத்தை நீங்க வந்து இருந்தாலே போதும், உங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். எல்லோரும் போல பலன் கிடைக்கும்.
சாமி, சஷ்டி விரதத்துக்கு இந்த ஆறு நாள் இதே தான் ஃபாலோ பண்ணணுமா?
ம் ஆமா, இதுதான். அதாவது காலையில நம்ம நாலரை டு ஆறுக்குள்ள குளிச்சுட்டு வீட்டுல முருகப்பெருமானுக்கு விளக்கேத்தி வச்சுட்டு ஆலயத்துல போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு பகல்ல உறங்காம உடல் சக்திக்கு ஏற்றவாறு தேவையான உணவுகளை எடுத்துக்கிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக விரதம் கரெக்டாக உங்களுக்கு அந்த சஷ்டி விரதத்துக்கான பலன் கிடைச்சிரும். சரிங்களா?
சாமி, ஆறு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு நாள் சஷ்டியில விரதம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சாமி.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப ஆறு நாள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியுமானா சிலரால முடியாது, வேலை சுமைகள் இருக்கும், ஏதேனும் ஒரு காரணத்தால தவிர்க்கப்படலாம். ஆனா இந்த சஷ்டி வருது இல்லையா, இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குன்னு நமக்கு வந்து கந்த சஷ்டி இருக்குங்க, சூரசம்ஹாரம். இன்று நாள்ல ஒரு முழுமையான விரதத்தை இருந்தோம் அப்படின்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் ஆறு நாள் விரதங்கள் இதுக்கு சமமாக வரும். எப்படி இருக்கணும்? இதே போல காலையில நாலரை டு ஆறு நீங்க குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும், தண்ணி சூடு பண்ணக்கூடாது. குளிச்சதுக்கு பிறகு முருகப்பெருமானுடைய உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சந்தன குங்குமம் போட்டு வச்சு பூ சாத்திண்டு அவருக்கு ஏதாவது நிவேதனம் வச்சு விளக்கு கொளுத்தி பூஜை பண்ணிருங்க.
கோவில்ல உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்ல முருகப்பெருமான் இருப்பார். அங்கே போய் முருகப்பெருமான் பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. அன்று முழுவதும் முருகன் நாமத்தையே உச்சரிச்சுட்டு இருங்க. சஷ்டி கவசம் படிங்க, இல்ல கேளுங்க. ஓம் சரவணபவ கோயிலுக்கு போறீங்களா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராங்க நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அன்று நாள் கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் உங்க ஊர்ல நடந்துச்சு அப்படின்னா அதை போய் கண்குளிர பாருங்க. இல்ல அப்படின்னா திருச்செந்தூர்ல நடக்கக்கூடியதை நம்ம தொலைக்காட்சி மூலியம் ஒளிபரப்பு பண்ணுவாங்க இல்லையா, அதை பார்த்துண்டு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க.
ஆமாம்
அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு பிறகு ஏதேனும் யாருக்காவது ஒருத்தருக்கு உணவு அளிக்க வேணும். இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு கூட ஏதாவது உணவு அளிக்கலாம். இல்லை எறும்புக்கு கூட ஏதாவது அரிசி இது மாதிரி ஏதாவது இனிப்பு பதார்த்தம் போல ஏதாவது வந்து சாப்பிடும். இரவு நேரமா இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா முருகப்பெருமான்ட்ட ஏதேனும் ஒரு நிவேதான பொருள், நீங்க வீட்டுல சமைச்ச பொருளை வச்சுட்டு அவருக்கு நிவேதானம் கொடுத்துட்டு நீங்க சாப்பிடலாம். சில பக்தர்கள் என்ன செய்வாங்க, அந்த நாள் முழுவதுமே சாப்பிடாம மறுநாள் கோவில்கள்ல திருக்கல்யாணம் நடக்கும். அந்த திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் சாப்பிட்ற வழக்கமும் இருக்கு. உங்க உடலை பொறுத்து நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கிறலாம். சஷ்டி விரதம்ங்கிறது மனதை பொறுத்தது, பக்தியை பொறுத்தது. அதனால உணவு உட்கொள்வதில் கவனம் தேவை. என்ன கவனம் தேவை? நான் ஏற்கனவே சொன்னது போல அதிகமா சாப்பிட்டோம்னா தூக்கம் வரும். பகல்ல தூங்காம சரவணபவ நாமத்தை, முருகனுடைய நாமத்தை, முருகனுடைய மந்திரத்தை சொல்லிக்கொண்டு இந்த ஆறு நாளும் நீங்க விரதம் இருக்கலாம். இல்ல ஒரு நாள் சஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் அன்னைக்குனும் ஒரு நாள் விரதமும் நீங்க பூர்த்தி செய்யலாம். இதால நீங்க நினைச்சது முருகப்பெருமான் கேட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விஷயத்துக்கும் இது பொருந்துங்க.
சாமி. கந்த சஷ்டியை பற்றி ரொம்ப விளக்கமாக கொடுத்தீங்க நல்லா. ரொம்ப நன்றி சாமி.
நம்ம வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய புதிய அன்பு உறவுகளாக இருந்தா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தொடர்ந்து வரும். நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidar. அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.